இவன் பிஏ தமிழ் லயோலா காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறான்.
ஆமா.
இந்த இருக்காங்க பாருங்க அக்கா சர்மிளா.
சர்மிளா.
அவங்க 3D animation மூன்றாவது வருஷம் லயோலாவில படிக்கிறாங்க.
3D animation ஆமா.
அவன் இருக்கான் பாருங்க தினேஷ்.
தினேஷ்.
அவன் வந்து சோசியல் ஒர்க் Loyola காலேஜ்ல முதலாம் ஆண்டு படிக்கிறான்.
Social ஆமா.
அப்புறம் வேற யாரும் அங்கிட்டு விட்டனா, அந்த தீபா சித்ரா.
தீபா.
இவங்க எம்சிசில பிளான் பயாலஜி படிக்கிறாங்க.
எம்சிசில பயாலஜி படிக்கிறாங்க.
அப்புறம் இவ வெற்றி.
எங்க வெற்றி.
எங்க இளையராஜா.
இளையராஜா.
எங்க அனிருத்.
அனிருத்.
எங்க சந்தோஷ் நாராயணன்.
சந்தோஷ் நாராயண.
இவர் எல்லா இசையையும் ஒரு 600 700 தோல் கருவிகளை தலகால வாசிப்பார்.
ஆமா.
எங்க அண்ணன் நாதஸ்வரம்.
நாதஸ்வரம் அன்பு.
அன்பு அண்ணன் நாதஸ்வரம் வாச்சாருன்னா அவ்வளவுதான்.
வாச்சார்னா
கார் உரிச்சி அருணாசலமே தோத்து போக மாட்டாரு, அவரு ஜெயிச்சிருவாரு.
ஆமா.
எப்படி அண்ணன் எங்க டைகர் இருக்கார் பாருங்க.
டைகர் டைகர்.
அவர் அடையாறு இசை கல்லூரியில ஃபோக் டான்ஸ்ல டிப்ளமா முடிச்சுட்டு லயோலாவுல ஃபர்ஸ்ட் இயர் பிஏ தமிழ் சேருவதற்காக பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காரு.
இசைக்கல்லூரியில டிப்ளமா முடிச்சிட்டு ஆமா. ஆமா.
அப்ப இந்த இருக்காங்க, உங்க பேர் என்ன? மௌனவதி.
Mownavathy.
புயல்வதி ஆடி.
ஆமா.
நாலாம் வகுப்பு படிச்சுட்டு 48 ஆட்டக்கலைகளை அது வாட்டுக்கு பிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா.
அந்த பொண்ணுக்கும் கைதட்டிக்கணும்.
கை தட்டிக்கலாம்.
நாங்க கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த தமிழ் சமூகத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
தமிழ் சமூகத்தினுடைய பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பதற்காக வேலை செய்யறோம்.
வேலை செய்யறோம்.
மாற்று ஊடக மையம் என்கிற பேர்ல வருஷ வருஷம் வீதி திருவிழான்னு ஒண்ணு நடத்துறோம்.
நடத்துறோம்.
அந்த திருவிழாவுல 10,000 கலைஞர்களை கூப்பிடுறோம்.
கூப்பிடுறோம்.
100 மூத்த கலைஞர்களுக்கு 10,000 ரூபாய் பரிசு கொடுக்கிறோம்.
10,000 ரூபாய் கொடுக்குறோம்.
நினைவு பரிசுகள் கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நாட்டுப்புற கலைகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்களுக்கும் கௌரவப்படுத்துறோம்.
அது மட்டும் ஆமா.
13வது வருஷம் நடத்த போறோம். நீங்க எல்லாம் வந்து பார்த்தா தான் தெரியும் நாங்க என்ன சொல்றோம்னு.
என்ன சொல்றேன்னு.
அடுத்தபடியாக கார்த்தி மரக்கால்ல மயங்கி விழுக பார்த்தானே, இவன் பிஏ தமிழ் படிச்சுட்டு இருக்கான் லயோலா காலேஜ்ல.
அடுத்தபடியாக ஆமா.
மரக்கால் ஆடுறது சாதாரணமானதல்ல. ஒரு முறை மரக்கால் ஆடிட்டோம்னா நாய் கடிச்சாலும் உங்களுக்கு விஷம் ஏறவே ஏறாது.
ஆமா.
அதனால அவ்வளவு விஷம் கிருமி.